ஹலோ வெஸ், அனைவருக்கும் வணக்கம். தங்கள் நாட்டின் மீது ரஷ்யா இதுவரை இல்லாத அதிகபட்ச எண்ணிக்கையில ட்ரோன்களை வீசி தாக்குதல் நடத்தியதா ukraine கூறியிருக்கு. இது குறித்து அந்த நாட்டு விமானப்படை வெளியிட்டுள்ள அறிக்கையில நாட்டின் பெரும்பாலான பகுதியில 188 ட்ரோன்களை வீசி திங்கட்கிழமை நள்ளிரவு ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. ஒரே வீச்சில இத்தனை ட்ரோன்கள் மூலம் ரஷ்யா தாக்குதல் நடத்தியது இதுவே முதல் முறை. அந்த ட்ரோன்கள்ல பெரும்பாலானவை இடமறித்து அழிக்கப்பட்டன. இருந்தாலும் எஞ்சிய ட்ரோன்களால குடியிருப்பு கட்டிடங்களும் மின் கட்டமைப்புகளும் சேதமடைந்தன என்று அந்த அறிக்கையில தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் இந்த தாக்குதல யாரும் காயமடைந்ததாக உடனடி தகவல் இல்லை. ukraine போர்ல தங்களுடன் இணைந்து போரிடுவதற்காக ஆயிரக்கணக்கான வடகொரிய ராணுவ சிறப்புப்படையினரை ரஷ்யா வரவேற்றுள்ளது. இதற்கு பதிலடியாக ukraine எல்லைக்குள் உள்ள ரஷ்ய நிலைகள் மீது மட்டுமே தாக்குதல் நடத்துவதற்காக தாங்கள் வழங்கியிருந்த அதிநவீன ஏவுகணைகளை ரஷ்ய பகுதிகள் மீதும் வீசலாம் என்று அமெரிக்கா கடந்த வாரம் அனுமதித்தது. பிரிட்டனும் அத்தகைய அனுமதியை பின்னர் அளித்தது. அதைத் தொடர்ந்து அந்த வகை ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யா மீது ukraine தாக்குதல் நடத்தியது. அதற்கு பதிலடியாக ukraine மீது நீப்ரோ நகரில் தாங்கள் உருவாக்கியுள்ள அரேஷ்னிக் என்ற அதிநவீன புதிய ரக ஏவுகணை மூலம் ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. ஒளியை போல 10 மடங்கு வேகத்தில் பாயக்கூடிய அந்த ஏவுகணையை உலகில தற்போது இருக்கும் எந்த வான் பாதுகாப்பு தளவாடத்தாலும் இடமறிக்க முடியாது என்று கூறிய ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் தங்கள் ஆயுதங்களை கொண்டு தாக்குதல் நடத்த அமெரிக்காவும் பிரிட்டனும் ukraine ஐ தொடர்ந்து அனுமதிச்சா அந்த நாடுகளின் ராணுவத்தின் மீது, ராணுவ நிலைகள் மீது ஆரேஷ்னிக் மூலம் தாக்குதல் நடத்தப்படும் என்று எச்சரித்தார். மேலும் ukraine மீது அந்த ஏவுகணை மீண்டும் வீசப்படும் என அவர் எச்சரித்தார். எனினும் அமெரிக்காவின் நீண்ட தொலைவு ஏவுகணையை கொண்டு ரஷ்யாவில் ukraine மீண்டும் தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாகவே இதுவரை இல்லாத எண்ணிக்கையில ட்ரோன்களை ukraine மீது ரஷ்யா வீசியிருக்கலாம் என்று கருதப்படுது. முக்கியமாக ukraine உக்கு வான் பாதுகாப்பு அமைப்பை அனுப்பிய ஜெர்மனி. ரஷ்யாவுக்கு எதிரான போர்ல ukraine உக்கு ஆதரவாக IRIS-T ரக வான்வழி பாதுகாப்பு அமைப்புகளை ஜெர்மனி அனுப்புகிறது. ஜெர்மனி ukraine உக்கு 2 மீடியம் ரேஞ்ச் SLM மற்றும் ஷார்ட் ரேஞ்ச் SLS ஆகிய IRIS-T வான் பாதுகாப்பு இவ்வாண்டுல அனுப்பியுள்ளது. ஜெர்மனி அரசாங்கத்தின் ukraine நிலைமையை கண்காணிக்கும் மையத்தின் தலைவர் மேஜர் ஜெனரல் இந்த தகவலை உறுதிப்படுத்தினார். ஜெர்மனியின் மேலும் சில வான்வழி பாதுகாப்பு அமைப்புகள் வருகிற நாட்களிலும் வாரங்களிலும் சில தாக்குதல்கள் ட்ரோன்களுடன் சேர்ந்து ukraine உக்கு அனுப்பப்பட உள்ளது. ஜெர்மன் ஓலாப் ஷோல்ஸ் ukraine உக்கு மொத்தம் 17 IRIS-T பாதுகாப்பு அமைப்புகளை வழங்கும் என செப்டம்பர்ல அறிவித்தார். IRIS-T ஒரு மேம்பட்ட ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பாகும். இது விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், ட்ரோன்கள் மற்றும் குரூயிஸ் ரக ஏவுகணைகளை எதிர்க்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. IRIS-T மூலம் இதுவரைக்கும் 250க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் குரூயிஸ் ஏவுகணைகளை தடுத்துள்ளதாக ஜெர்மன் கேன்சலர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பாதுகாப்பு அமைப்பின் துல்லியமான தாக்குதலின் வெற்றி விகிதம் 95% என்று கூறப்படுகிறது. ஜெர்மனி ukraine உக்கு 25 பில்லியன் யூரோ மதிப்பிலான உதவிகளை வழங்கி வருகிறது. இதுல ஆயுதங்கள், பயிற்சி, மருத்துவ உதவிகளும் அடங்கும். அதே நேரம் ஐரோப்பிய ஒன்றியம் மிரளும் வேகத்தில் ரஷ்யாவின் ஆயுத உற்பத்தி ஜெர்மனி கவலை எச்சரிக்கை. ஆம், ரஷ்யாவின் ஆயுத உற்பத்தியின் அளவு மற்றும் வேகம் குறித்து ஜெர்மனி ஒரு அதிர்ச்சியூட்டும் எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ஒரு வருடத்துல உற்பத்தி செய்யும் ஆயுதங்களை ரஷ்யா வெறும் 3 மாதங்களில் உருவாக்கி வருகிறது என்று ஜெர்மன் பாதுகாப்பு அமைச்சர் போரிஸ் தெரிவித்துள்ளார். 1000 நாட்களை கடந்து நடந்து வரும் ukraine போரின் போது ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் நாட்டின் பொருளாதாரத்தை முழுமையாக போர் பொருளாதாரமாக மாற்றி ஆயுத உற்பத்தியை அதிகரித்துள்ளதாகவும் இது உண்மையிலேயே மேற்கு நாடுகளுக்கு தீராத சவாலாக உருவாகி வருவதாகவும் அவர் கூறினார். தற்போது ஜெர்மனியின் பாதுகாப்பு பலவீனமாக இருப்பதாகவும் ரஷ்யாவின் பெருத்த ஆயுத உற்பத்தியை சமாளிக்க ஜெர்மனியின் போர்த்திறனையும் பாதுகாப்பு முதலீட்டையும் அதிகரிக்க வேண்டியுள்ளது என்றும் அவர் எச்சரித்திருக்காரு. ஜெர்மனி இந்த ஆண்டின் இறுதிக்குள்ள புதிய பாதுகாப்பு தொழில்முறை மூலோபாயத்தை வெளியிட திட்டமிட்டுள்ளது. இது ஆயுத உற்பத்தியை மேம்படுத்த மற்றும் நடைமுறைகளை சுலபமாக்குவதற்கான பல முயற்சிகளை உள்ளடக்கும். ரஷ்யாவின் ஆயுத உற்பத்தி வேகமும் அதன் போர் பொருளாதார தகுதியும் மேற்கு நாடுகளுக்கு அதிர்வுகளை உருவாக்கி வருகிறது. ஜெர்மனியின் இந்த நடவடிக்கை நவீன ஆயுத உற்பத்தியில எதிர்மறை பாதிப்புகளை சமாளிக்க உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் மீண்டும் ukraine மீது கொடூர தாக்குதல், புதின் உத்தரவு போட்ட திடீர் ராணுவ பட மீட்டிங். ஆம், திடீரென ராணுவ அதிகாரிகளிடம் மீட்டிங் ஒன்றை ஏற்பாடு செய்து தற்போது ஒரேஷ்னிக் ஏவுகணை உற்பத்தியை அதிகரிக்க உத்தரவிட்டிருக்காரு. ரஷ்யா மற்றும் ukraine இடையிலான போர் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இந்த இரு நாடுகளுக்கு இடையான போர் மட்டும் இல்லாம இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான போர் ஆகியவை மூன்றாம் உலக போரை நோக்கி செல்கிறது. இந்த நிலையில் தான் ரஷ்யா மற்றும் ukraine இடையிலான போர் உக்கிரமாக இருக்கிறது. இந்த நிலையில இது உலக போராக வெடிக்கும் என்று அஞ்சப்படும் நிலையில ரஷ்ய அதிபர் புதின் ராணுவ அதிகாரிகளிடம் ஒரேஷ்னிக் ரக ஏவுகணைகளின் உற்பத்தி அதிகரிக்க உத்தரவிட்டுள்ளனர். இந்த உத்தரவு மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது. கடந்த சில வாரங்களாக ரஷ்யா மற்றும் ukraine இடையிலான போர் இதுவரை இல்லாத அளவுக்கு உலகப் போருக்கு முன்னோடியாக மாறி வருகிறது. இந்த நிலையில் தான் மேற்கு நாடுகள் ukraine நாட்டுக்கு நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணையை பயன்படுத்த அனுமதி அளித்தது. மேலும் தற்போதைய ரஷ்ய அதிபர் புதின் ராணுவ அதிகாரிகளுடன் மீட்டிங் ஒன்றை ஏற்பாடு செய்துள்ளார். அதுல ரஷ்யாவின் முக்கிய ஏவுகணையான பாலிஸ்டிக் ஏவுகணையை ukraine மீது பயன்படுத்தியது. மேலும் தற்போது அதிநவீன ஏவுகணையான ஹைப்பர்சோனிக் ஒரேஷ்னிக் ஏவுகணையை ஏவியது. மேலும் அந்த மீட்டிங்ல இந்த ஒரேஷ்னிக் ஏவுகணையின் உற்பத்தியை அதிகரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த வகை ஏவுகணை இதுவரை வேறு எந்த நாடுகளிலும் இல்ல. ஆனா வருங்காலத்தில் உற்பத்தி செய்ய வாய்ப்புள்ளது. ஆனா இதன் உற்பத்தி அதிகரிக்குமாறு புதின் உத்தரவிட்டுள்ளார். அதே நேரம் ரஷ்ய பகுதியில் கைப்பற்றிய 40% நிலவரப்பை இருந்த ukraine. ஆம், கடந்த ஆகஸ்ட் மாதம் ukraine கைப்பற்றிய ரஷ்ய பகுதியை இழந்ததாக தெரிய வந்துள்ளது. ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் ukraine அதிக நிலவரப்பை கைப்பற்றியது. ஆனா ஒரு திடீர் ஊடுருவல ரஷ்ய படைகள் எதிர்த்தாக்குதல் அலைகளை ஏற்றியது. இதனால ukraine 40% அதிகமான நிலவரப்பை இழந்ததாக உக்ரைனிய ராணுவ வட்டாரம் தெரிவித்துள்ளது. முக்கியமாக 59,000 வீரர்கள். ukraine ஜெனரல் அதிகாரி கூறியதாவது, ukraine தனது படைகளை வேகமாக முன்னேறி இருந்து ரஷ்யா 59,000 வீரர்களை குர்ஸ்க் பகுதிக்கு அனுப்பியுள்ளது. ஆம், இது தொடர்பாக அவர் கூறுகையில, அதிகபட்சம் நாங்கள் சுமார் 1376 சதுர கிலோமீட்டரை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறோம். இப்போது நிச்சயமாக இந்த பிரதேசம் சிறியதாக உள்ளது. எதிரி அதன் எதிர்த்தாக்குதல்களை அதிகரித்து வருகின்றன. ராணுவ ரீதியாக பொருத்தமானதாக இருக்கும் வரை இந்த பிரதேசத்தை நாங்கள் வைத்திருப்போம் என தெரிவித்துள்ளது. ஆனால் தற்போது நிலைமையோ தலைக்கீழ மாறியுள்ளது. எப்பொழுது வேணாலும் முழுவதும் ரஷ்யா கைப்பற்றலாம் என தெரிய வந்திருக்கு. மூன்றாம் உலகப் போர் வெடித்தா பிரித்தானியாவில் எது பாதுகாப்பான மற்றும் மிக ஆபத்தான பகுதி? ஆம், ரஷ்யாவால் மீண்டும் மூன்றாம் உலகப் போர் அச்சம் ஏற்பட்டுள்ள நிலையில பிரித்தானியாவின் குறிப்பிட்ட இடங்களில் அணுகுண்டுகள் வீசப்பட்டாலும் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பது தொடர்பான தகவல் வெளிவர தொடங்கியுள்ளது. ஆம், பாதுகாப்பான பகுதி. ரஷ்யாவுக்கு எதிராக பிரித்தானியாவும் அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் நாடுகளும் தங்கள் ஏவுகணைகளை பயன்படுத்திக் கொள்ள இறுதியில அனுமதி அளித்துள்ளது. பிரித்தானியாவின் ஸ்டோம் ஷேடோ ஏவுகணையால ரஷ்யாவின் இன்னொரு மூத்த ராணுவ தளபதியும் கொத்தாக 500 வடகொரிய வீரர்களும் கொல்லப்பட்டுள்ளதாக தகவலும் வெளியாகியுள்ளது. ஆம், இந்த நிலையில் தான் விளாடிமிர் புதினால அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்பட்டா பிரித்தானியாவின் பாதுகாப்பான பகுதி மற்றும் மிக ஆபத்தான பகுதி தொடர்பில் நிபுணர்கள் தரப்புல பதிவு செய்துள்ளது. வெளியான தகவலின் அடிப்படையில் பிரித்தானியாவில் 38 நகரங்கள் மற்றும் கிராமங்கள் அணு ஆயுத இலக்குகளாக அரசாங்கம் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளால் அடையாளம் காணப்பட்டுள்ளது. தலைநகரான லண்டன் எப்போதும் விளாடிமிர் புதினின் முதன்மையான இலக்காக இருக்கலாம் என்றே கூறுகின்றனர்.
மட்டுமின்றி இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்திலும் லண்டன் நகரம் தாக்கப்பட்டுள்ளது. தற்போது லண்டன்ல 8.8 மில்லியன் மக்கள் வசிக்கின்றனர். அதாவது நாட்டின் மொத்த மக்கள் தொகையில 13% லண்டன்ல வசிக்கிறாங்க. இந்த நிலையில் தான் லண்டனின் மத்திய பகுதியில் அணுகுண்டு வீசப்பட்டா அது பக்கிங்ஹாம் அரண்மனை அருகே ஒரு சதுக்கத்தில் விழ வாய்ப்புள்ளதாக குறிப்பிடுகின்றன. மேலும் லண்டனை இலக்கு வைத்துள்ள putin tsar bomba என்ற மிக ஆபத்தான சோவியத் ஒன்றியத்தால இதுவரை வடிவமைக்கப்பட்ட மிகப்பெரிய வெடிகுண்டை பயன்படுத்தலாம் என்று அஞ்சப்படுது. மேலும் tsar bomba வெடிகுண்டை ரஷ்யா இதுவரை பயன்படுத்தியது இல்லை என்று கூறப்படுகிறது. குண்டு வீசப்பட்ட அடுத்த நொடி அப்பகுதி முழுவதுமே ஆவியாகிவிடும். அத்துடன் அந்த சுற்றுவட்டாரத்தில் உள்ள அனைவரும் உடனடியாக இறந்து விடுவார்கள். டிஃபால்கார் சதுக்கத்தில் குண்டு விழ என்றால் 6.71 கிலோமீட்டர் சுற்றுவட்டத்துக்கு மொத்தமாக அழிந்துவிடும். அதாவது அந்த சுற்றுவட்டத்தில் மொத்தம் 26 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட மிச்சம் இருக்காது. வெஸ்ட்மினிஸ்டர் மொத்தமாக சிதையும். லண்டன்ல சின்ன சின்ன சின்னங்கள் அனைத்தும் மொத்தமாக சேதமாகும். லண்டனை அடுத்து 2.812 மக்கள் வசிக்கும் மான்செஸ்டர் பகுதியை புதின் இலக்கு வைக்க வாய்ப்புள்ளது. காடி பகுதியில குண்டு வீசப்பட்டா மொத்தம் குறைஞ்சது 7 லட்சம் பேர் உடனடி மரண அபாயத்தில் உள்ளன. அத்துடன் சுமார் 6 லட்சம் பேர் வசிக்கும் ஸ்காட்லாந்துல மிகப்பெரிய நகரமான கிளாஸ்கோவும் புதின் இலக்காக இருக்க வாய்ப்புள்ளது. 1970களில் ரஷ்யாவின் இலக்குகளாக மத்திய London, Edinburgh, Chichester, Manchester, Liverpool, Glasgow, Hull, Dover உள்ளிட்ட ஆகிய பகுதிகள் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தான் தற்போது ரஷ்ய ஜனாதிபதி ஹைப்பர்சோனிக் ஒரேஷ்னிக் பாலிஸ்டிக் ஏவுகணையின் உற்பத்தியை அதிகரிக்க உத்தரவிட்டிருக்காரு. இது தொடர்பாக மேலும் கருத்து தெரிவித்த அவர், ரஷ்யா எதிர்கொள்ளும் பாதுகாப்பு அச்சுறுத்தலின் நிலைமை மற்றும் தன்மையை பொறுத்து இந்த சோதனைகளை நாங்கள் தொடர்ந்து மேற்கொள்வோம். ஏவுகணை உற்பத்தி போர்க்காலங்களில் எப்படி இருக்கு என்பது குறித்தும் ஆலோசிக்கும் வகையில சோதனையை நடத்த உள்ளோம். நாம் இந்த ஏவுகணை உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும், அதுவும் உடனடியாக. நேற்று சோதனை செய்யப்பட்ட ஆயுதம் என்பது ரஷ்யாவின் பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மைக்கு உத்தரவாதம் அளிப்பதாக இருக்கிறது. இது போன்ற ஏவுகணை தொழில்நுட்பத்தை உலகில வேறு எந்த நாடும் கொண்டிருக்கவில்லை. வருங்காலத்தில் அவர்கள் இது போன்ற ஏவுகணைகளை உருவாக்கலாம். அது 6 மாதங்கள் நடக்கலாம் அல்லது ஓராண்டுகள் நடக்கலாம். ஆனா நம்மிடம் இப்போதே இருக்கிறது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் நாடுகள் தங்கள் ஏவுகணைகளை பயன்படுத்த ukraine உக்கு அனுமதி கொடுத்துள்ள நிலையில அதுக்கு பதிலடியாக ரஷ்யா இந்த ஒரேஷ்னிக் ஏவுகணைகளை பயன்படுத்த உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.